காவேரியுடைய வாழ்க்கையில் சூனியம் வைக்க ராகினிக்கு கிடைச்ச ஆதாரம், விஜய் வீட்டுக்கு வரப்போகிற வெண்ணிலா. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா எனக்கான Mahanadhi சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். காவேரியை விட்டு பிரியக்கூடாது அப்படிங்கிற மாதிரி விஜய் முடிவெடுத்துட்டாரு. ஒப்பந்தத்தின்படி கல்யாணம் பண்ணியிருந்தாலும் விஜயோட மனசுக்குள்ளே பார்த்தீங்கன்னா காவேரி இடம் பிடிச்சிட்டாங்க. அதே மாதிரி காவேரியுடைய மனசுலையும் விஜய் தான் இப்போ இருக்கிறாரு. ஆனால் இடையில நவீனன் யமுனா செஞ்ச குளறுபடியினால காவேரி கொஞ்சம் கொஞ்சமாக விஜயை விட்டு விலக ஆரம்பிச்சிட்டாங்க. இது எதுவுமே தெரியாத விஜய் காவேரிக்கும் யமுனாவுக்கும் ஏதோ ஒரு பிரச்சனை, அதனால தான் காவேரி டல்லாக இருக்கா அப்படிங்கிற மாதிரி புரிஞ்சுக்கிட்டாரு. ஸோ அந்த வகையில் எப்படியாச்சும் காவேரியுடைய மனசை மாற்றி பழையபடி சந்தோஷமாக இருக்க வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஹோட்டலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு பிடிச்ச சாப்பாடுகளை எல்லாமே வாங்கி கொடுத்து டைவர்ட் பண்ணுறாரு. அப்போ கூட காவேரி பிரிய போகிற நேரத்தில் ஏன் ஓவராக கரிசனம் காட்டுறீங்க, நான் எதுவும் தப்பாக நினைக்க மாட்டேன், எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டேன், சுமூகமாக பிரிஞ்சிடலாம், கவலைப்படாதீங்க, இந்த மாதிரி விஜயோடைய மனசு கஷ்டப்படும்படியாக சொல்கிறாங்க. இதை கேட்டு கடுப்பான விஜய் வாயை திறந்தாலே இந்த ஒப்பந்த கல்யாணம் பற்றி தான் பேசி என்னை நோகடிக்கிற இந்த மாதிரி நொந்துக்கிறாரு. இதுக்கிடையில் அஜய் அண்ட் ராகினி காரில் போயிட்டு இருக்கும்போது எதேர்ச்சியாக வெண்ணிலாவை அஜய் பார்க்குறாரு. அப்போது இந்த பொண்ணு தான் விஜய் அண்ணனோட முன்னாள் காதலி அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறாங்க. வெண்ணிலாவும் விஜயும் ரொம்பவே சின்சியராக காதலிச்சு ஒன்றா வாழ்க்கை வாழணும் அப்படிங்கிற மாதிரியா கனவு கோட்டை கட்டிட்டு வந்தாங்க. இன்னும் சொல்லப்போனால் இப்போது காவேரியுடைய குடும்பம் இருக்கிற கெஸ்ட் ஹவுஸில் தான் வெண்ணிலாவினுடைய குடும்பம் தங்கியிருந்தாங்க. ஆனால் திடீர்னு என்ன ஆயிடுச்சுன்னு தெரியல, வெண்ணிலா பற்றி எந்த தகவலுமே தெரியாமல் போயிடுச்சு. இதனால் அண்ணன் நொந்து போயிருக்கும்போது தான் தாத்தா என் பாட்டி இந்த கல்யாணத்தை பண்ணி சொ பண்ண சொல்லி வற்புறுத்தினாங்க. அந்த சமயத்தில் விஜய் அண்ணனுக்கு வேற வழி இல்லாததுனால தான் காவேரியை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. ஆனாலும் இப்போ வரைக்குமே வெண்ணிலாவை தான் நினச்சிக்கிட்டு தனியாக ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியா நான் கவனிச்சிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அஜய் சொல்கிறாரு. இதை கேட்டதும் ராகினிக்கு இந்த வெண்ணிலாவை எப்படியாச்சும் தேடி பிடிச்சி விஜய் முன்னாடி கொண்டு வந்துட்டா காவேரி சந்தோஷத்துக்கு கண்டிப்பாக பிரச்சனை வரும் அப்படிங்கிற மாதிரியா பிளான் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த வகையில் ராகினி, மாமனார், அப்பா, அஜய் இந்த மாதிரி எல்லாரும் சேர்ந்து வெண்ணிலாவை கண்டுபிடிக்கிற விதமாக ஒவ்வொரு பக்கமும் அலைய ஆரம்பிச்சிட்டாங்க. இதை வச்சு காவேரியினுடைய வாழ்க்கையில் குடைச்சல் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ராகினி சந்தோஷப்பட்டு வெண்ணிலாவை கண்டுபிடிச்சி விஜயோட வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர போகிறாங்க. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.